கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருமான சிவானந்த ராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். உயிரிழந்த மாணவி உடல் நலக்குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல் நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மாத்திரமே அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் எனவும் தெரிவித்துள்ளார்.
தனியே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பம்பு பொம்பளை பிள்ளை இல்லாம இருக்கிற ஏன் இல்லை? அங்க முன்னுக்கு இருக்கிற இடம் உங்களுக்கு இல்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள எல்லாமே தனியா இருக்கிறீங்க இடத்தை. இல்ல எனக்கு அஞ்சு மணிக்கு கிளாஸ், அந்த அஞ்சு மணிக்கு கிளாஸுக்கு நான் போறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிறோம். நீங்க இங்க இருக்கையில இங்க Boys நிக்கிறாங்க, நீங்க அங்க போங்க, முன்னுக்கு போய் இருங்க என்று நான் சொன்னேன். சார், இந்த பிள்ளை தான் ரெண்டு கிழமையாக சுகம் இல்லாம ஒன்று ஃபிட்டா வந்து விழுந்ததும் ஒன்று மூக்கால காதால மத்த பிள்ளை இதே பிள்ளை தான் சார். அப்ப நான் சொன்னேன், நான் எடுத்த முடிவு சரி, இந்த பிள்ளைய வீட்டுக்கு அம்மாட்ட கொடுத்த சரி. நான் தெரியுமா ரோட்ல இருந்து திறத்தையும் இல்லை இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய நான் வெளியில போவேன்னு சொல்லியும் இல்லை, அம்மாட கையில பாரம் கொடுத்த நான். சோசியல் மீடியாவில என் பேர் வருகிறது. இதுல பின்னணியில் நான் ஒரு அரசியலாக அரசியல் வாதியா இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியா தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடிச்சாங்க. கடந்த ஏழு எட்டு நாளாக ஆறு ஏழு நாளாக என்ன நிம்மதியும் குறைச்சு டே டு டே செய்யற வேலையில இல்லாமாக்கி என்ன ஒரு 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 சங்கடத்து நிலைக்கு வந்து என்ன இந்த இந்த பிரதே இந்த இந்த கொழும்பு பிரதேசத்தை ஒரு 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 வேண்ட தடா வேண்டப்படாதவனாக மாத்தி இருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா. ஆகவே இந்த சிஐடிக்கு நான் பாரம் கொடுத்திருக்கேன். இவங்க அந்த சிஐடியில கொடுத்திருக்கேன். நாங்க என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன Facebookல வந்த அவ்வளத்தையும் நீங்க செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்திருக்கேன்.